அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 4 சக்கர வாகனம் ஓட்டுநர்களுக்கு அதிகமாக தோள்பட்டை வலி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, இவங்க வண்டியை ஓட்டும் பொழுது சரியான ஒரு பொசிஷனில் இவங்க உக்காந்துருக்கிறது இல்லை. மோஸ்ட்லி நிறையா டிரைவர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து அந்த சீட்டை வந்து வண்டியோடைய ஸ்டேரிங்க்கு இவங்களுக்கு கியரை ஈஸிலி அக்சசபிள் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி வந்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு இந்த வலியை அதிக அளவுக்கு வராமல் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து தொடர்ந்து வண்டி ஓட்டுறது இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை. இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா தொடர்ந்து வண்டியை ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வண்டியை ஓட்டக்கூடிய ஒரு சில சமயங்களில் இவங்களுக்கு பாடி டயர்ட்னஸ் மட்டும் வந்து வராது, அதோடு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடம்புல வலியும் வந்து வரும். சரிங்களா? அப்படி வலி வரும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இன்னைக்கு இவங்களுக்கு கழுத்து வலியும் தோள்பட்டை வலியும் ரொம்ப அதிகமாகவே வந்து வரும். சரிங்களா? அப்படி தோள்பட்டை வந்து வலி வந்து வரும் பொழுது இவங்களுக்கு திடீர்னு அந்த கியர் போடும் பொழுது இந்த மாதிரி சில வேலைகள் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பெயின் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அப்படி டயர்டாகிற அளவுக்கு ஒரு ஒர்க்கை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மசில் இல்லாட்டி அதை சுற்றி இருக்க சவ்வு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் டிஷ்யூ இன்ஜுரின்னு சொல்லுவோம் நம்ம, இது டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகாத அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான பொசிஷனில் உட்காந்து வண்டி ஓட்டணும் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறிய ரக கார்களில் வண்டி ஓட்டுறவங்களுக்கு தான் ரொம்ப அதிகமான பிரச்சனை. இந்த கியரை வந்து அவங்க வந்து ஹேண்டில் பண்ணும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப தோள்பட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணுவாங்க. சரிங்களா? தோள்பட்டை வந்து தூக்கி தூக்கி வந்து செய்வாங்க. ஸோ அப்படி செய்யும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தோள்பட்டையில வந்து பின்புறமும் இங்கே முன்புறமும் இரண்டு பகுதியிலும் தான் உங்களுக்கு வந்து பெயின் முதல் முதல்ல வந்து உங்களுக்கு வந்து ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஸ்டேரிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு இந்த தோள்பட்டை வலி வராது. அதை விட முக்கியமான விஷயம் வண்டியுடைய மெயின்டெனன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? Right. Thank you for வாட்சிங் video. Thank you very much.